மீன் தொட்டியில் நிறையா லைவ்லாம் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மீன். அடிக்கடி மீனுங்க மாற்றிட்டு தான் இருக்கிறோம். வரும் போகும் இறந்துரும். பக்கமாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முதல்ல ஒரு ஒம்பது மீன் வாங்கிட்டு வந்து போட்டோம். அந்த ஒம்பது மீனில் ஒரே சமயத்தில் அஞ்சு மீனுக்கு பக்கம் இறந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீன் இறந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பொருட்காட்சியிலலாம் தருவாங்கள்ல, சின்ன சின்ன குட்டி குட்டி மீனாக தருவாங்க. டிக்கெட்டு காமிச்சோம்னாக்கா டிக்கெட்டு காமிச்சு வாங்குறது. அந்த மீனில் ஒரு நாலு மீனை நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருந்தோம். அதுவும் ஒவ்வொன்றா இறந்துடுச்சு. கடைசியில் நேற்று இருந்த மீன் கடைசியாக ஒன்று இருந்தது, குட்டி மீன். அந்த குட்டி மீனும் இறந்துடுச்சு. இப்போது வெறும் எம்டி பாக்ஸாக தான் இருக்குது. போய் இன்றைக்கி நாளைக்கு போய் இன்றைக்கி நாளைக்கு தான் இன்றைக்கி நாளைக்கு தான் வேலை இல்லாத அன்றைக்கி போய் ஒரு வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து போடணும். மீன்கள் இறக்காமல் இருக்கிறதுனா என்ன பண்ணுறது? மீன்கள் இறக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது போய்கிட்டு தான் இருக்கும். மீன்கள் இறக்காமல் இருக்கணுன்னாக்கா ஒரு ஷார்ப் மீன் ஷார்ப் மீன் வாங்கி போட்டோம்னா அது வருஷக்கணக்காக இருக்கும், இறக்காமல் இருக்கும். வேணும்னா அந்த மாதிரி ஐடியா பண்ணுங்க. அடிக்கடி மீன்கள் இறந்துருச்சு அப்படின்னா ஷார்ப் மீன் வாங்கி போட்டுக்கோங்க. அது நல்லா பெருசாகும், தொட்டிலே இடம் பத்தாது, அந்த அளவுக்கு வருஷக்கணக்காக பெருசாகும்.